வயலுக்கு செல்லும் நீர்நிலை புறம்போக்கு பாதையை அகற்றக் கோரி மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் தன்னை வருவாய்த்துறை அதிகாரிகள் மிரட்டுவதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவர் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளார். குத்தாலம் தாலுகா கழனிவாசல் கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான ரவி என்பவர் அளித்த புகார் மனுவில் கழனிவாசல் மெயின் ரோடு பண்ணையார் கோவில் பின்புறம் அறுபத்தி ஏழு ஏர்ஸ் நிலம் உள்ளது. இந்த நிலத்திற்கு செல்லக்கூடிய நீர்வழி புறம்போக்கு பாதையை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்ததால் வயலுக்கு சென்று விவசாயம் செய்ய முடியவில்லை. இதுகுறித்து கிராம நிர்வாக அலுவலர் முதல் வருவாய் கோட்டாட்சியர் வரை மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தும் பயனில்லை. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்ததன் பேரில் நடவடிக்கை எடுக்க வருவாய்த்துறையினருக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டும் அதிகாரிகள் தன் பிரச்சினை குறித்து முறையாக விசாரணை செய்து தனக்கு பதிலளிக்கவில்லை என்றும், இச்சம்பவம் குறித்து அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டால் எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும், புகார் அளித்த தன் மீது அரசு பணி செய்யவிடாமல் தடுத்ததாக காவல் நிலையத்தில் புகார் அளிப்போம் என்று வருவாய்த்துறையினர் மிரட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உத்தரவிட்டார்.
எனக்கு ஆண் வாரிசு கிடையாது. எனக்கு ஐ- அஞ்சு அஞ்சு மா நிலம் கழனிவாசல் மெயின் ரோடு பிள்ளையார் கோயில் அருகில் உள்ளது. இந்த போற அந்த வயலுக்கு போற பாதையை ச சண்முகம் சன்னா கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பெரும் மிராஸ்தாரர் மறைச்சு கொண்டு தகராறு பண்ணி கொண்டிருக்கார். இது சம்பந்தமா ஒரு ஐந்து ஆறு வருடமாக நாம் கலெக்டர் ஆஃபீஸுக்காக பல முறை மனு கொடுத்தோம். இது வரைக்கும் அதிகாரிகள்ட்ட எந்த பதில் பதிலும் எனக்கு கிடைக்கவில்லை.
தாசில்தாரா இல்லை.
எனக்கு விஓ தாசில்தார் கேட்டால் காவல்துறையை வச்சு என்னை மிரட்டுகிறார்கள். எனக்கு இப்ப இதுக்கு நியாய நீதி வேண்டும்.
நான் போலீஸ்ல வேலையை
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அரசு பணியை செய்ய விடாம தடுத்தேன் அப்படின்னு எது சம்பந்தம் பேச மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து எனக்கு அந்த போற பாதை, இந்த கலெக்டர் ஆஃபீஸ் போற பாதையை மறைச்சாச்சுன்னா யா- அந்த இந்த ஆபீஸ்க்கு எப்படி சார் போக முடியும்? எனக்கு நூத்தி இருபது வருஷமா ஈஸியில் வில்லங்கமே இல்லைன்னு வருது. இப்போ ரிஜி பத்திரம் ரிஜிஸ்டர் ஆன பத்திரம் இருக்கு. அந்த இதுக்கு நான் பல முறை தாசில்தார்ட்ட கேட்டுட்டேன். இந்த கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர் எல்லாமே அவங்களுக்கு சாதகமா இருக்காங்க. நான் ஒரு ஏழப்பட்ட மாற்றுத்திறனாளி, எனக்கு ஆண் வாரிசும் கிடையாது. எனக்கு நாங்க ரெண்டு பேரும் அந்த ஜி- வயலை நம்பி தான் ஜீவானம்சம் பண்றோம். நான் என் மருமகனே ஆ, ஆ, வந்து ஆ, ப- காவல்துறையை வச்சு தடுக்கிறாங்க.
என் மருமகனையும் தடுக்கிறாங்க.
நான் என்ன சார் செய்யறது? உயிர் வாழதான் வேண்டாமா?